ஹாய் வியூவர்ஸ், ஒரு நாட்டுக்கு வந்து ஒரு சிறந்த தலைவன் கிடைச்சிட்டான் அப்படின்னா அந்த நாடு வந்து மேன்மேலும் வளரும். அந்த நாட்டோட பாதை வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பாதையாக இருக்கும். அந்த தலைவன் என்ன பண்ணுவான், தன்னை சுற்றி ஒரு சிறந்த நபர்களை வச்சுக்கிட்டு நிர்வாகிகளை வச்சுக்கிட்டு அந்த நாட்டை வந்து மேன்மேலும் வளர்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அப்படி ஒரு தலைவன் வந்து நம்ம நாட்டுக்கு இப்போ கிடச்சிருக்காங்க. அவர் வேறு யாரும் இல்லை, நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அவர் சிறந்த நிர்வாகிகளும் கூட வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, நாட்டோட பொருளாதாரத்தை நல்லா கட்டமைக்கிறாங்க. அதேமாரி வந்து இராணுவ பலத்தை அதிகரிச்சிருக்கிறாங்க. அவங்களோட வெளிநாட்டு பாலிசிலாம் என்ன பண்ணுறது, இந்தியாவுக்கு நிறைய நட்பு நாடுகளை பெற்றுக் கொடுத்துருக்கு. இந்தியாவுக்கு நிறைய சப்போர்ட்டாக வந்து நிறைய நாடுகளை இப்போ இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவங்களோட வெளியுறவு கொள்கையில் நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணாங்க. முன்னாடி அடிசேரா கொள்கை இருந்தது, அதெல்லாம் தூக்கி கடாசிட்டு அதெல்லாம் சரிப்பட்டு வராது, உளுத்து போன பழைய விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, எல்லா நாடுகளுக்கும் சிறந்த நட்புகளை உருவாக்கி ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ்ன்னு இல்லை, உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளையும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க பயணங்கள்லாம் செய்து ஒரு நல்ல நட்பை உருவாக்கி வச்சுருக்காங்க. அது நிறைய விஷயங்கள்ல நிறைய நேரங்களில் உதவுது. இப்போ வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்தப்போ என்ன பண்ணாங்க, அதில் வந்து நிறைய விஷயங்களை வந்து என்ன பண்ணணும், பாராளுமன்றத்தில் விவாதிக்கணும் அப்படின்னு ஒரு முட்டாள்தனமான கோரிக்கையை வந்து சில மாஃபியா, இத்தாலிய மாஃபியாலாம் வந்து சொன்னாங்க. அது வந்து ஆக்சுவலாக தப்பு, மரபுக்கு மீறிய செயல். எப்போ ஆக்சுவலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு நாட்டுக்கு இன்னொரு, அதாவது இந்தியாவில் வந்து போர் நடந்துச்சு, இன்னொரு நாட்டோட போர் நடந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, இராணுவ மந்திரி என்ன பண்ணுவார், ஒரு அறிக்கை வாசிப்பார், என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி விவாதத்துக்கெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து நிறைய விஷயங்களை அவங்க வந்து கேள்வி கேட்குறப்ப சொல்கிறப்ப இந்திய இறையாண்மைக்கும் பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தலாக இருக்கணும்ட்டு அதை எப்பயுமே என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த டைம் என்ன பண்ணார், ஜெக்தீப் தன்வர் அப்படின்றவர் என்ன பண்ணுறாரு, அதாவது வந்து எதிர்கட்சியோட கூட்டு சேர்ந்துக்கிட்டு அவர் ரிசைன் பண்ணிட்டார். அதுக்கான காரணங்கள்லாம் நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். அவர் என்ன பண்ணுறாரு, அவங்களோட கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு என்ன பண்ணிட்டாரு, அந்த விவாதத்துக்கு இது பண்ணார். அந்த விவாதத்தில் என்ன பண்ணாங்க, இந்தியா வந்து என்னென்ன பண்ணுச்சு அப்படின்னு ஓப்பனாக சொன்னாங்க. அந்த போர் நடந்தப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பு, நிறைய விஷயங்கள், செய்தித்தாள்கள், அப்புறம் பாகிஸ்தான் உளவாளி, தேச துரோகிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக நிறைய கருத்துக்கள்லாம் சொன்னாங்க. இந்தியா நிறைய இழப்பை சந்திச்சுது, அதை எதுவுமே வெளியில் சொல்லலை, போகல வரலன்னுட்டு ஊழாயிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே வந்து ரைட்டாக தப்பா அப்படின்றது வந்து யார் சொல்லணும் அப்படின்னா வந்து சம்மந்தப்பட்ட நபர்கள், நேரில் பார்த்த நபர்கள் சொல்லணும். அப்படி இல்லைன்னா அந்த போரை வழிநடத்தின அந்த தளபதிகள் சொல்லணும். அதை விட்டுட்டு சம்மந்தமே இல்லாத ஒன்று, நீ நேர்லேயும் பார்க்காத ஏதோ ஒரு ஊகத்தின் அடிப்படையில் இந்தியாவை வசைமாறி பாடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு சொல்கிற இந்த நாதாரிகள், அதுக்கப்புறம் தேச துரோகிகள், அவர்களோட பேச்சையெல்லாம் புறந்தள்ளிடுவோம். இப்போ வந்து இந்த போரில் வந்து 3 படைகள் தயாராக இருந்துச்சு. என்ன அப்படின்னா வந்து காளான் படை, அதாவது தரைப்படை, அதுக்கப்புறம் வந்து விமானப்படை, அதுக்கப்புறம் வந்து கப்பல் படை. இதில் வந்து விமானப்படைக்கு ஒண்டி தான் வேலை இருந்துச்சு. மற்ற கப்பல் படைக்கும் தரைப்படைக்கும் அந்த வேலைகள் கிடையாது. ஏன்னா எல்லா வேலையும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, விமானப்படையை முடிச்சிட்டாங்க. அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, 28 செகண்டில் வந்து முக்கியமான அந்த டெரரிஸ்ட் கேம்ப் எல்லாத்தையும் இது பண்ணிட்டாங்க. விமான ஓடுபடை எல்லாத்தையும் வந்து டேமேஜ் பண்ணிட்டாங்க. அதனால் அவங்களோட போர் விமானங்கள் எதையுமே வந்து என்ன பண்ண முடியல, ரைஸ் ஆக முடியல.
இதனால் அவங்களால போரை வந்து தொடர்ந்து நடத்த முடியல. 90 மணி நேரத்திலே வந்து என்ன ஆயிடுச்சு, போர் வந்து ஒரு முடிவுக்கு வந்துடுச்சு. அதை வந்து அவங்க தான் வந்து கெஞ்சி கேட்டாங்க இந்தியாவிட்ட, டிஜிஎம்ஓ லெவலில் போரை நிறுத்திடுங்க தயவுசெய்து, இதுக்கப்புறம் எங்களால் தாங்க முடியாது, எவ்வளோ அடி தான் வாங்கிட்டு நாங்கள் வலிக்காத மாதிரியே நடிக்கிறது அப்படின்னு அவங்க சொன்னதுனால என்ன பண்ணியிருக்காங்க, போரை நிறுத்திருக்காங்க. இப்போ இந்த விவாதங்களுக்கு அப்புறம் என்ன அப்படின்னா வந்து இந்த போரை வந்து முன்னின்று நடத்தி, அதாவது விமானப்படையை வந்து தலைமை தாங்கி நடத்திய ஏபி சிங், அமர் பிரசாத் சிங்கின்றவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து பேட்டி கொடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு வெளி உலகத்துக்கு சொல்கிறாங்க. இதுதான் உண்மை. இப்போ எதிர்கட்சிகள்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து இராணுவத்தோட கைகளை கட்டிட்டோம், அவங்கள வந்து செயல்பட விடலை, அதனால் நிறைய இழப்புகள் வந்துச்சு போச்சு, இப்படிலாம் வந்து பொய் பொழிவிட்டு இருக்காது. இவங்களாம் என்ன காசு வாங்கிட்டு வந்து பேசுகிறாங்களா வெளிநாட்டுக்காரன்ட்ட வந்துட்டு என்னன்னே தெரியல. இவங்களுக்கு என்ன இந்திய வரி பணத்தில் தின்னுக்கிட்டு வெளிநாட்டுக்காரன்ட்டையும் வந்து லஞ்சம் வாங்கிக்கிட்டு இந்தியாவை இறைமைக்கு பேசுறதே ஒரு பொழப்பாக வச்சுருக்க நீங்களாம் வந்து பார்லிமெண்ட்டுக்கு உங்களால் அனுப்பின மக்களை தான் வந்து நம்ம என்ன பண்ண நொந்துக்கணும். ஒரு அவங்களும் ஒரு தேச துரோகத்துக்கு என்ன தேச துரோகத்துக்கு வந்து ஊன்றுகோலாக இருந்துக்கிறாங்க. அவங்களும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு மறைமுக உதவி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். இந்தமாரி துரோகிகள்லாம் வந்து புறந்தள்ளணும். பாப்பா ஏபி சிங் வந்து என்ன சொன்னார் அப்படின்றத பார்க்கலாம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 5 வந்து பாகிஸ்தானிய விமானங்களை வந்து சுட்டு வீழ்த்தணும், அதுக்கப்புறம் பெரிய ஒரு உளவு விமானங்களை சுட்டு வீழ்த்தணும், அதுக்கப்புறம் தடைகள் பண்ணக்கூடிய எல்லா சுவர்களையும் தகர்த்தெறிந்தோம், உடைத்தெறிந்தோம். அதாவது சுவர்கள் அப்படின்னு அவர் சொல்கிறது என்னென்னா, ரேடார் சிக்னல், அப்புறம் வந்து வான் பாதுகாப்பு சிஸ்டம் எல்லாத்தையும் வந்து ஆரம்பத்தில் நாங்கள் வந்து தகர்த்தெறிஞ்சிட்டோம். அதனால் எங்களால் வந்து எங்கே வேணாலும் போகலாம், எதை வேணாலும் அடிக்கலாம், எப்போ வேணாலும் பூந்து எந்த இடத்த வேணாலும் அடிக்கலான்றதை வந்து எங்களுக்கு வந்து ஃப்ரீடம் கிடச்சிடுச்சு. எங்களை வந்து அரசாங்கம் வந்து எங்களுக்கு வந்து முழு சப்போர்ட் பண்ணாங்க. உங்களோட டிசிஷன் படி நீங்கள் என்ன நினைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க, எங்களுக்கு எந்த கட்டுப்பாடும் இருக்கல, இது வந்து எங்களுக்கு புதுசு, இது நாள் வரைக்கும் நாங்கள் சந்தித்தது பார்த்தது எல்லாமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஒரு பயத்தை உண்டு பண்ணுவாங்க, இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாதுன்னு பல கண்டிஷன் போடுவாங்க. இதனால் எங்கள் கைகள் கட்டப்பட்டு எங்களால் வந்து சிறப்பாக செயல்பட முடியாத இருந்தது. அடி வாங்கிட்டு வந்துட்டு நிறைய இழப்புகளை சந்திச்சதுக்கெல்லாம் முந்தைய போர்லெல்லாம் காரணம் இதுதான். இந்த போரில் இழப்பே இல்லாத காரணம் என்னென்னா, எங்களுக்கு வந்து ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க, எங்களுக்கு எந்த அரசியல் அழுத்தமும் கொடுக்கல, இது நாங்கள் இது வரைக்கும் பார்க்காத ஒன்று. நானே என்ன பண்ணணும்னு நினச்சேன், அந்த டெரரிஸ்ட் கேம்ப்பு இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் அட்லீஸ்ட்டு என்னோடய பதவி காலம் முடியறதுக்கு முன்னாடி ஒரு விசிட் பண்ணணும்னு நினச்சேன். அதை வந்து இப்போ செஞ்சுட்டேன் நான் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சிரிச்சுக்கிட்டே நக்கலாக ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு. அவர் வந்து திரும்ப திரும்ப சொன்னது என்னென்னா, இந்த அரசாங்கம் எங்களுக்கு பக்கபலமாக இருந்துச்சு, எல்லா உதவிகளையும் செஞ்சிச்சு, எங்களை வந்து ஃப்ரீடமாக விட்டுட்டாங்க, நினச்சதை நீங்கள் என்ன உங்களோட யூகம் படி நீங்கள் 3 பேரும் கலந்து ஆலோசித்து என்ன பண்ணணுமோ பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, 90 மணி நேரத்தில் வேலையை முடிச்சிட்டாங்க. அதனால் வந்து பாகிஸ்தான் சரண்டர் ஆயிடுச்சு. அதனால் கராச்சி துறைமுகம்லாம் தப்பிச்சுது, நிறைய இடங்கள் வந்து தப்பிச்சது காரணம் அவங்களோட சரண்டர் தான். அப்படி இல்லைன்னா கப்பல் படை இன்னும் இறங்கவே இல்லை களத்தில், தரைப்படையும் வந்து களத்தில் இறங்கவே இல்லை. இதெல்லாம் இறங்கியிருந்ததுன்னா பாகிஸ்தானுன்ற ஒரு நாடு இல்லாதே போயிருக்கும். அடிக்கடி வந்து அணுகுண்டை வச்சுக்கிட்டு, அதாவது வாடகை அணுகுண்டை வச்சுட்டு மிரட்டினப்ப என்ன பண்ணிட்டான், சுத்தமாக ஒன்றும் இல்லாத ஆகிட்டான். ஆனால் இந்த விஷயங்கள்லாம் பிடிக்காத என்ன பண்ணுறாரு ட்ரம்ப்பு, அடுத்து திரும்ப ஒரு போருக்கான வேலையை வந்து பார்த்துட்ருக்கிறாரு, நிண்டி விட்டுருக்காரு அசீம் முனீரை. இந்த டைம் கிழக்கு பாகிஸ்தான் சைடாக வந்து, அதாவது வந்து கிழக்கு பாகிஸ்தான் கிடையாது, பங்களாதேஷ் சைடு வந்து ஒரு போர் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. முப்படை தளபதியும் அதே தான் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா வந்து ட்ரம்ப்போட ஈகோ, அந்த ஈகோ வந்து இனிமேல் வேலைக்கு ஆகாது. அவரோட கடைசி டைமை வந்து அவர் நல்லபடியாக முடிச்சுட்டு போவார் அப்படின்னு உலக நாடுகள், அமெரிக்க மக்கள் எல்லாம் எதிர்பார்த்தா அவர் வந்து கோமாளித்தனத்தில் உச்சத்தில் இருக்கிறாரு. திரும்ப திரும்ப தப்பு பண்ணுறாரு. உலக அழிவுக்கு வந்து அவரோட பேச்சுக்கள், அவரோட ஈகோ வந்து காரணமாக இருக்கக்கூடாது. அந்தமாரி வந்து ஒரு சம்பவம் நடக்காத இருக்கிறது தான் நல்லது. அப்படியே நடந்தாலும் எந்த ஒரு தாக்குதலுக்கும் இந்தியா வந்து தயாராக தான் இருக்குது. முப்படைகளும் தயாராக இருக்குது. தலைமை தளபதியும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து போருக்கு தயாராகுங்கள் அப்படின்னு தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த டைம் என்னென்னா இராணுவம் இல்லாத மக்களும் வந்து சேர்ந்து இராணுவத்தோட போராடுறதுக்கு எந்த நேரமும் தயாராக இருங்க. இந்த டைம் வந்து மிகப்பெரிய போர் வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. சூழல் அதேமாரி வந்து நடந்துகிட்ருக்குது, அவதானிச்சுட்டு இருக்கோம் அப்படின்ட்டு இப்போ என்ன பண்ணாங்க, அரபுக்கடல் சைடில் வந்து இந்தியா வந்து பசிபிக் பெருங்கடல் அந்த இதில் வந்து என்ன பண்ணாங்க, போர் ஒத்திகை பண்ணுறாங்க. அதே நாளில் என்ன பண்ணுறான், பாகிஸ்தான்காரன் வீம்புக்கு அவனோட கடல் எல்லையில் வந்து போர் ஒத்திகை பண்ணுறான் கடல் ஓரத்தில். இதெல்லாம் வந்து டென்ஷன் அதிகரிச்சிட்டே இருக்குது. இதுக்கு மிக முக்கிய காரணம் யார் அப்படின்னா ட்ரம்ப் தான். ட்ரம்ப் வந்து என்ன சொல்கிறாரு, நான் தீவிரவாதத்தை அழிப்பேன், தீவிரவாதத்தை அழிப்பேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அமெரிக்கா வந்து உலகம் ஃபுல்லாக வந்து தீவிரவாதத்தை வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்க, அதிகப்படுத்திட்டு தான் இருக்காங்க. தீவிரவாதத்தை வந்து அவங்க வந்து என்கரேஜ் பண்ணாத வரைக்கும் உலகத்தில் வந்து அமைதின்றது வந்து வந்து ஆச்சரியக்குறியாக தான் இருக்கும், கேள்விக்குறியாக தான் இருக்கும். இப்போ இவங்க தான் வந்து மிக முக்கிய காரணம். தீவிரவாதிகளுக்கு பயிற்சியாக இருக்கட்டும், தீவிரவாதிகளை ஆதரிக்கிறதா இருக்கட்டும், ஒரு பக்கம் வந்து எதிர்ப்புன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் வந்து எல்லா நிதி உதவியும் கொடுக்கறது, ஆயுதங்களை கொடுக்கறது, எல்லாமே பண்ணுறது, கிளர்ச்சி குரூப்புகளை உருவாக்குறது, எல்லாத்தையும் பண்ணுறது வந்து அமெரிக்கா தான். கண்டிப்பாக வந்து அமெரிக்கா வந்து செப்டம்பர் 11 அட்டாக் மாதிரி இன்னொரு அட்டாக்கை வந்து சந்திக்காத வரைக்கும் அவங்களுக்கு புத்தி வராது. அதுக்கப்புறம் திருந்துறாங்களா என்னன்னு தெரியாது. இந்தியா வந்து எல்லா சவால்களுக்கும் தயாராக தான் இருக்குது. நாமும் வந்து இந்திய தேசத்தை வந்து என்ன பண்ணுவோம், இந்திய தேசத்துக்கு உறுதுணையாக இருந்து நமது பாரத பிரதமரோட கரங்களை வந்து வலுப்படுத்துவோம். அவருக்கு வந்து என்ன பண்ணுவோம்னா ஒரு வேண்டுதலை வச்சுட்டு அவரோட நீண்ட ஆரோக்கியம், நீண்ட ஆயுளுக்காக வந்து பிரார்த்தனை செய்வோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். மீண்டும் சந்திப்போம்.